ஜம்மு காஷ்மீரில் பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்ட ராணுவ வீரர் முரளி நாயக்கின் உடல் சொந்த ஊரான ஆந்திர மாநிலம் ஸ்ரீ சத்யசாய் மாவட்டம் கல்லிதண்டா கிராமத்தில் அரசு மரியாதையுடன் அடக்கம் செய்யப்பட்டது. கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் சதீஷ் முருகன். சதீஷ் முருகன், வணக்கம். இப்ப வீரரினுடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில உறவினர்கள் தரப்பிலிருந்து என்ன சொல்லப்படுது? இந்த சோக நிகழ்வு தொடர்பான தகவல்களையும் பகிர்ந்துக்கோங்க.
வணக்கம். கடந்த வெள்ளிக்கிழமை அன்று பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலில் ஜம்மு காஷ்மீர் பகுதியில பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த ராணுவ வீரர் முரளி நாயக் என்பவர் மரணமடைந்திருக்கிறார். துப்பாக்கி குண்டு பட்டு அவர் மரணமடைந்ததை இந்திய ராணுவம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தது. இந்த சூழ்நிலையில ஆந்திரா மாநிலத்தைச் சேர்ந்தவர் தான் இந்த முரளி நாயக். ஆந்திரா மாநிலம் ஸ்ரீ சத்யசாய் மாவட்டத்தில் கள்ளிதண்டா என்ற கிராமத்தை சேர்ந்தவர். இவர் மரணமடைந்த விவகாரம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட உடனேயே அந்த ஆந்திர மாநில முதலமைச்சர் உடனடியாக அந்த ராணுவ வீரருக்கான இழப்பீடுகளை அறிவித்திருந்தார். அதன்படி 50 லட்சம் ரூபாய் அந்த குடும்பத்தினருக்கும், அதே போல குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை, 5 ஏக்கர் விவசாய நிலம் மற்றும் ஒரு கிரவுண்ட் வீட்டுமனை கட்டுவதற்கான இடம் வழங்கப்படும் என அறிவித்திருந்தார். இந்த சூழல்ல இன்றைய தினம் அவருடைய சொந்த ஊரான கள்ளிதண்டா கிராமத்துல இறுதி அஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அரசு மரியாதையுடனும் அதே போல ராணுவ மரியாதையுடனும் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியில அந்த மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண், அதே போன்று அமைச்சர் நாரா லோகேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். குறிப்பாக அமைச்சர் நாரா லோகேஷ் மரணமடைந்த வீரனுடைய அந்த சவப்பேழையை தோளில் சுமந்து அந்த இறுதி நிகழ்ச்சி நடைபெறும் இடத்து வரைக்கும் நடந்து சென்று அந்த இறுதி அடக்கமானது செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சூழல்ல அவருடைய குடும்பத்தினருக்கு துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் நேரடியாக கண்ணீர் மல்க ஆறுதல் தெரிவித்திருக்கிறார். மேலும் அரசு அறிவித்த சலுகைகளை தவிர கூடுதலாக தனது சொந்த பணத்திலிருந்து 25 லட்சம் ரூபாய் அந்த குடும்பத்தினருக்கு வழங்குவதாகவும் பவன் கல்யாண் அறிவித்திருக்கிறார். இந்த மரணமடைந்த முரளி நாயக் என்பவர் அக்னி வீரர் திட்டத்தின் கீழ், அதாவது அக்னிபாத் என்று சொல்லக்கூடிய அக்னிபாதை திட்டத்தின் கீழ் அக்னி வீரராக பணியில் சேரப்பட்டார். கடந்த 2022ஆம் ஆண்டு சேர்ந்திருக்கிறார். எனவே அந்த திட்டத்தின் கீழ் வரக்கூடிய பண பலன்களும் அதற்காக மத்திய அரசு மற்றும் ராணுவ தரப்பிலிருந்து தனியாக அந்த இழப்பீடுகள் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை குடும்பத்தினர் முதலமைச்சர், அதாவது ஆந்திர மாநில முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சருக்கு தங்களுடைய நன்றியை தெரிவித்திருக்கிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.